Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆங்கிலம், ஹிந்தி இதை சேர்த்து நம்ம முன்பு படிச்சுக்கிட்டு இருந்தோம். அதோட தொடர்ச்சியை சில வேலைகள் காரணமாக அப்படியே நான் விட்டுட்டேன். இப்போ வந்து அதோட தொடர்ச்சியை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், குழந்தை என்னை அணைத்து கொண்டது. குழந்தை என்னை அணைத்து கொண்டது. The child hugged me. ஆங்கிலத்தில் சொன்னாதான் the child hugged me. Hugged அணைத்து கொண்டது, என்னை, ஹக்குடு மீ என்னை அணைத்து கொண்டது. அப்போ அதை ஹிந்தியில் வரும்போது எப்படி வருது? பச்சா மேரே கல்லே லகா. பச்சா குழந்தை, மேரே என்னுடைய, கல்லே லகா அணைத்து கொண்டது. குழந்தை என்னை அணைத்து கொண்டது. The child hugged me. பச்சா மேரே கல்லே லகா. பச்சா மேரே கல்லே லகா. அதை ஆங்கிலத்திலையும் நம்ம எழுதுறது அந்த உச்சரிப்புகள் வந்து இப்போ கல்லே அப்படிங்கிறப்ப நம்ம வந்து தமிழில் படிக்கும்போது கல்லேன்னு படிச்சிருவோம். அதுக்கு தான் நம்ம ஆங்கிலத்தில் அதை வந்து போடுறோம், கல்லே லகா, இல்லைனாக்கா கல்லே லகா அப்படின்னு படிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது பாருங்கள், அம்பு அதன் இலக்கை சென்றடைந்தது. அம்பு அதன் இலக்கை சென்றடைந்தது. The arrow hit the target. The arrow hit the target. திர் நிஷானை பர் லகா. திர் அது வந்து ஹிந்தியில் வந்து திர்ருங்கிறது ஏரோ, அம்பு. நம்ம தமிழில் வந்து அம்புன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து திருன்னு சொல்லுவாங்க. நிஷானே, நிஷானான இலக்கு, பர் லகா சென்றடைந்தது. திர் நிஷானை பர் லகா. அதுதான் அந்த தமிழ் இலக வாக்கியத்துக்கு கரெக்டான ஹிந்தி வேர்டுன்னு வச்சுங்க. இப்போ பாருங்கள், அம்பு அதன் இலக்கை சென்றடைந்தது. The arrow hit the target. திர் நிஷானை பர் லகா. அடுத்து மூணாவது பாருங்க, அவருடைய வார்த்தைகள் என்னை காயப்படுத்தின. அவருடைய வார்த்தைகள் என்னை காயப்படுத்தின. His words hurt me. His words hurt me.
உஸ்கி பாத் முஜே லக் கயி. உஸ்கி பாத் முஜே லக் கயி. உஸ்கி பாத்னா என்னது? அவருடைய வார்த்தைகள். உஸ்கானா அவர், பாத்னா பேச்சு, சொல்லக்கூடிய வார்த்தைகள். உஸ்கி பாத் முஜே என்னை, லக் கயி காயப்படுத்தின அப்படின்னு அந்த வார்த்தைகள் வரும். அவருடைய வார்த்தைகள் என்னை காயப்படுத்தின. His words hurt me. உஸ்கி பாத் முஜே லக் கயி. உஸ்கி பாத் முஜே லக் கயி. 4 பாருங்க. இதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். இதை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன். I am feeling bad about these things. I am feeling bad about these things. I am நான், ஃபீலிங் பேட் வருத்தப்படுகிறேன், அபவுட் this things இதை நினைத்து அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அது வந்து ஹிந்தியில் வரும்போது எப்படி வருது? முஜே ये बात बुरी लग रही है. முஜே எனக்கு, ஏ பாத் இந்த வார்த்தைகள், பூரி லக் ரஹி ஹை எனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு வரும். இப்போ அஞ்சாவது பாருங்க. நான் இங்கே இருக்க பழகிவிட்டேன். நான் இங்கே இருக்க பழகிவிட்டேன். I got used to being here. मुझे यहाँ रहने की आदत हो गई है. मुझे यहाँ रहने की आदत हो गई है. मुझे எனக்கு, நான், यहाँ இங்கே, ரேனைக்கு இருக்க, ஆதத் ஹோ கई பழகிவிட்டேன். அதான் அந்த தமிழ் வார்த்தையோட கரெக்டான ஹிந்தி வார்த்தை. இப்போ சேர்த்து படித்து பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். நான் இங்கே இருக்க பழகிவிட்டேன். I got used to being here. முஜே यहाँ रहने की आदत हो गई है. मुझे यहाँ रहने की आदत हो गई है. ஆறாவது பாருங்க. இது முன்பு வேலை செய்யவில்லை. It was not working before. ये पहले काम नहीं कर रहा था.
ஏ இது, பஹிலே முன்பு, காம் நஹி வேலை செய்யவில்லை, காம் நஹி கர் ரஹா தா வேலை செய்யவில்லை. இது முன்பு வேலை செய்யவில்லை. It was not working before. ये पहले काम नहीं कर रहा था. ये पहले काम नहीं कर रहा था. செவன்த், ஏழாவது பாருங்க. ஆனால் தற்போது அது செயல்பட தொடங்கியுள்ளது. But now it has started working. பட்னா ஹிந்தியில் என்ன வரும்? மகர். மகருங்கிற வார்த்தை வந்து ஆனால் தமிழில், ஆங்கிலத்தில் பட். இப்போ பாருங்க, மகர் ஆனால், அபு இப்போது, தற்போது, இப்போது எப்படின்னாலும் வச்சுக்கலாம். கர்னே லகாஹே செயல்பட தொடங்கியுள்ளது. மகர் இப்போது, சாரி பட் மகர் அப் கர்னே லகாஹே ஆனால் தற்போது அது செயல்பட தொடங்கியுள்ளது. மகர் அப் கர்னே லகாஹே. ஓகேங்களா? அதான் பாருங்கள், ஆனால் தற்போது அது செயல்பட தொடங்கியுள்ளது. But now it has started working. மகர் அப் கர்னே லகா ஹே.